அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது இன்னா நாற்பது அப்படிங்கிற நூலை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இன்னா நாற்பது அப்படிங்கிறது இது ஒரு அறநூல்கள். அதோடைய ஆசிரியர் யார் அப்படின்னா கபிலர். காலம் வந்து நான்காம் நூற்றாண்டு. சமயம் வந்து சைவ சமயம். ஸோ இன்னா நாற்பது அந்த அந்த நூல் வந்து எந்த சமயத்தை சார்ந்தது அப்படின்னா சைவ சமயத்தை சார்ந்தது. பாடல்கள் நாற்பது பிளஸ் ஒன்று நா நாற்ப நாற்பது பாடல்கள். சரிங்களா? ஸோ அதில் வந்துட்டு மொத்தம் நாற்பத்தி ஒன்று. அதனால பாடல்களுடைய எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்று. பாவகை வந்து இன்னிசை வெண்பா. இது என்ன வெண்பாவை சார்ந்தது அப்படின்னா இன்னிசை வெண்பாவை சார்ந்தது. ஒவ்வொரு பாடலிலும் இன்னா என்ற சொல் இடம்பெறுகிறது. அதனாலதான் இதை நம்ம என்ன சொல்றோம்னா இன்னா நாற்பது அப்படின்னு சொல்றோம். ஆஹ் துன்பம் கொடுக்கக்கூடிய செயல்களை தொகுத்து கூறக்கூடிய நூல் தான் இந்த இன்னா நாற்பது. மொத்தம் நூத்தி அறுபத்தி நான்கு இன்னா செயல்கள் கூறப்பட்டுள்ளன. இந்த நூல்கள்ல எத்தனை இன்னா இன்னா செயல்கள் கூறப்பட்டுள்ளன அப்படின்னு கேட்டா நூத்தி அறுபத்தி நான்கு இன்னா செயல்கள் கூறப்பட்டுள்ளன. நாற்பது எனும் எண் தொகையால் குறிக்கப்பெறும் நான்கு கீழ்கணக்கு நூல்கள் அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, கார் நாற்பது, களவழி நாற்பது. ஸோ நாற்பது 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 அப்படிங்கிற எண் தொகையால் குறிக்கக்கூடிய நான்கு கீழ்கணக்கு நூல்கள் தான் இந்த இந்த நாலு நூல்களும். என்னென்னா இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, கார் நாற்பது, களவழி நாற்பது. இதுல முதல் இரண்டும் அறநூல்கள். கார் நாற்பது அப்படிங்கிறது வந்து அகநூல்கள். களவழி நாற்பது அப்படின்றது புறநூல். ஓகேங்களா? ஸோ கார் நாற்பதுன்றது அக நூல், அக அகத்தை சார்ந்த காரியங்களை சொல்லக்கூடியது. களவழி நாற்பது அப்படின்றது புறத்தை சார்ந்து சொல்லக்கூடிய ஒரு நூல். ஸோ அப்போ வந்து அகனா அகநூல்ன்றது கார் நாற்பது, களவழி நாற்பது புறநூல், இன்னா நாற்பது இனியவை நாற்பதும் அறம் சார்ந்த கருத்துக்களை சொல்லக்கூடிய நூல் ஆகையால் இதை நம்ம என்ன சொல்றோம்னா அறநூல்கள் அப்படின்னு சொல்றோம். ஸோ இது வந்து நாற்பது அப்படிங்கிற எண் தொகையால குறிக்கக்கூடிய நான்கு கீழ்கணக்கு நூல்கள். ஓகேங்களா? அடுத்தது என்னன்னா ஐந்து கபிலர் இருக்கிறாங்க தமிழ்ல. அதுல முதல் முதலாக யாரு அப்படின்னா பாரி மன்னனை பாடிய சங்க கபிலர். இது நமக்கு அடிக்கடி பரிச்சயமான கபிலர். பாரி கபிலர், கபிலர் பாரி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ அது பாரி மன்னனை பாடிய சங்க கபிலர். இன்னா நாற்பது பாடிய கபிலர் வந்து ஆஹ் அந்த அந்த கபிலர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் தேவர். பத அது வந்து இன்னா நாற்பது பாடிய கபிலர் தேவர். ஓகேங்களா? பதினொன்றாம் திருமுறையில் கூறப்படக்கூடிய கபில தேய நாவனர் நாயனார் அப்படின்றவர் ஒரு கபிலர். பதினொன்றாம் திருமுறையில சொல்லக்கூடிய கபில தேய நாயனார் இவர் ஒரு கபிலர். அடுத்து பன்னிரு பாட்டியல சில பாடல்களை பாடிய கவிஞர் ஒரு கபிலர் இருக்கிறாரு, அவர் ஒருத்தர். அடுத்து அகவற்பா பாடிய கபிலர் கபிலர். இப்போ மொத்தம் ஐந்து பேர். பாரி மன்னன், இன்னா நாற்பது, பதினொன்றாம் திருமுறையில கூறக்கூடியது, பன்னிரு பாட்டியில சில பாடல்களை பாடியவர், அகவற்பா பாடிய கபிலர். ஸோ இப்படி நான் ஐந்து விதமான கபிலர் இருக்கிறாங்க. ஏன்னா இன்னா நாற்பது பாடிய ஆசிரியர் யாரு? கபிலர் தான். ஸோ அதனால கபிலர் அப்படின்றவங்க மொத்தம் ஐந்து பேர் இருக்கிறாங்க. பாரி மன்னன், இன்னா நாற்பது பாடியவர், பதினொன்றாம் திருமுறை கூறப்படக்கூடியவர், பன்னிரு பாட்டியலில் கூறப்படக்கூடியவர், அகவற்பாவை பாடிய கபிலர். அடுத்து இன்னா நாற்பதினுடைய சில பாடல்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்றல் இலாதான் பிடித்த படை இன்னா, நாற்றம் இல்லாத மலரின் அழகு இன்னா, தோற்றம் இலாதான் துணிவு என்ன, துணிவு இன்னா, சாரி இது வந்து இன்னா வரும், டைப்பிங்கில் கொஞ்சம் இதாயிடுச்சு. ஸோ அது வந்து தோற்றம் இலாதான் துணிவு என்ன இன்னா. பெருமை உடையாரை பீடு அழித்தல் இன்னா, கிழமை உடையாரை கீழ்த்தெடுதல் இன்னா, குழவிகள் பிணி இன்னா. ஸோ இது வந்து இன்னா நாற்பதினுடைய சில முக்கியமான வரிகள். ஸோ அது வந்து இன்னா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் தான் நம்ம இதில் பார்க்குறோம். உலகத்தில் கூடாதவை என்னென்ன என்று கூறி நீதி உரைக்கும் நூல் தான் இந்த இன்னா நாற்பது. உலகத்துல கூடாதவை என்னென்ன அப்படின்றத சொல்லக்கூடிய நூல் தான் இந்த நீதி உரைக்கும் நூல். சரிங்களா? அதனால இது வந்து மிக முக்கியமான சில பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம இந்த வீடியோல பார்த்துருக்குறோம். அறநூல் இது, ஆசிரியர் கபிலர், நான்காம் நூற்றாண்டு, சைவ சைவ சமயங்களை சார்ந்த நூலை காரியங்களை சொல்லக்கூடியதுதான் இந்த நூல். பாடல்கள் நாற்பது பிளஸ் ஒன்று, பாவகை இன்னிசை வெண்பா. இன்னாங்கிறது ஒவ்வொரு பாடலும் இருக்கும். நூற்றி அறுபத்தி நாலு இன்னா செயல்கள் இருக்குது. பதினெண்டு கிளிகளுக்கு மொத்தம் நாலு நாற்பது இருக்குது. இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, கார் நாற்பது, களவழி நாற்பது. இன்னா இனியவை ரெண்டும் அறநூல், கார் நாற்பது அகநூல், களவழி நாற்பது புறநூல். ஐந்து கபிலர், பாரிமன்னனை பாடிய கபிலர், இன்னா நாற்பது பாடிய கபிலர், பதினோராவது திருமுறையில் இருக்கக்கூடிய கபிலர், பன்னிரு பாட்டில் இருக்கக்கூடியவர் அகவற்பா பாடிய கபிலர். அடுத்து இன்னா நாற்பது சில முக்கியமான பாடல்கள். ஆற்றல் இல்லாதான் பிடித்த படை, நாற்றமில்லாத மலரின் அழகு, தோற்றமில்லாதான் துணிவு, பெருமை உடையாரை பீடு அழித்தல், கிழமை உடையாரை கீழ்த்திருந்தல், குளவிகள் பிணி. இது எல்லாமே இன்னா அப்படின்ற காரியத்தை சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள். ஸோ அதெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மீனிங் இருக்குது. அதில் குளவிகள் பிணி என்னன்னா குழந்தைகள் வந்து நோய் இல்லாமல் வாழணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஆஹ் நோயோடு வாழ்ந்தா அது அது நமக்கு துன்பத்தை தரக்கூடியது. இந்த மாதிரி ஒவ்வொரு கருத்துக்களையும் சொல்லக்கூடிய சில முக்கியமான பாடல் வரிகள் தான் இது. உலகத்தில் கூடாதவை என்னென்ன என்று கூறி நீதி உரைக்கக்கூடிய நூல் தான் இந்த இன்னா நாற்பது. ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து நம்ம எபினேசர் டிஎன்பிஎஸ்சி அகாடமியை வாட்ச் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த மாதத்தில் குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொல்லப்படுகிறது. அதனால் உங்களுடைய படிப்பை வந்து ரொம்ப துரிதமாக படிக்க ஆரம்பிங்க. மற்ற சி ஜிகேவும் நீங்கள் படிங்க. தமிழ் கொஞ்சம் முடிச்சிடலாம் அப்படின்றதுனால தமிழ் போட்டுட்ருக்கோம். இதை முடிச்சதுக்கப்புறம் ஜிகே போடுவோம். நீங்கள் படிச்சுட்டு கூட அதை ஒரு டைம் ரிவிஷனுக்காக நீங்கள் இந்த வீடியோஸை கூட நீங்கள் பார்த்துக்கலாம். Thank you so much for வாட்சிங். எபினேசர் டிஎன்பிஎஸ்சி அகாடமிக்கு நீங்கள் கொடுத்து வருகிற ஆதரவுக்கு நன்றி. Thank you.